தங்கள் பேச்சாலும் செய்கையாலும் அவை மனித குலத்திற்கு பற்பல அறநெறிகளை எடுத்து சொல்கின்றன. இரண்டு புறாக்கள் செய்த தியாகத்தை பற்றி உருக்கமாக விவரிக்கிறது கபோத உபாக்கியானம் என்ற சமஸ்கிருத நூல். கபோதகம் என்றால் புறா என்று பொருள், உபாக்கியானம் என்றால் சிறிய கதை. விருந்தோம்பலின் உயர்வை சொல்லும் அந்த அழகிய சிறிய கதை சுவாரஸ்யமானது. வேடன் ஒருவன் காட்டில் வேட்டையாட வந்தான். வலை வீசி ஒரு பெண் புறாவை பிடித்தான். அப்போது திடீரென கடும் மழை பொழியத் தொடங்கியது. வலையில் பிடிப்பட்ட பெண் புறாவும் அதன் ஜோடியான ஆண் புறாவும் எந்த மரத்தில் வசித்தனவோ அந்த மரத்தடியிலேயே அவன் மழைக்கு ஒதுங்கி நின்றான். சிறிது நேரத்தில் மழை நின்றது. ஆனால் அதற்குள் கானகத்தில் இருள் சூழ்ந்து விட்டது. இருளில் எப்படி திரும்பி போகும் வழியை கண்டுபிடிப்பது? ஒரே குளிர் வேறு. வேடனால் உடனே அங்கிருந்து புறப்பட முடியவில்லை. குளிரில் உடல் நடுங்கவே அந்த மரத்தடியிலேயே ஒடுங்கி உட்கார்ந்து விட்டான். இதை பார்த்தது மரத்தின் மேலிருந்த ஆண்புறா. தன் ஜோடியான பெண் புறாவை வலைவீசி பிடித்தவன் அவன் என்பதை அது தெரிந்து கொண்டது. ஆனாலும் அவனுக்கு அந்த ஆண்புறா கெடுதல் நினைக்கவில்லை. நம் பாரத தேசத்தின் மிக உயர்ந்த விருந்தோம்பல் பண்பு அந்த சிறிய பறவையிடம் குடிக்கொண்டிருந்ததுதான் ஆச்சரியம். என்ன செய்வது இப்போது? நாம் வசிக்கிற மரத்தின் கீழ் இவன் வந்துவிட்டான். அதனால் இவன் நம் விருந்தாளியாகிறான். அதிதி தேவோ பவ, விருந்தாளியை தெய்வமாக நினை என்கிறது வேதம். இந்த விருந்தாளிக்கு என்னால் இயன்ற உதவியை செய்ய வேண்டும் என்று நினைத்தது அந்த ஆண் புறா.
முதலில் நடில்
குளிர் நடுங்குகின்றவனின் குளிரை போக்க வேண்டும். தன் கூட்டையே பிரித்து அதிலிருந்த காய்ந்த குச்சிகளை அலகால் தூக்கி வந்து வேடனுக்கு முன்னால் போட்டது. அவன் நெருப்பு மூட்டிக்கொள்ள உதவியாக சிக்கி முக்கி கற்களையும் தேடிக்கொண்டு வந்து அவன் முன் போட்டது. ஆண் புறாவின் செயல்களை பார்த்து கொண்டே இருந்த வேடன் வியப்படைந்தான். சிக்கி முக்கி கற்களை உரசி நெருப்புகளை உண்டாக்கி அந்த நெருப்பில் சுள்ளிகளை பற்ற வைத்து குளிர்காயலானான். கூடவே அவன் மனதில் யோசனைகள் ஓடின. ஒரு புறா தனக்கு இத்தனை உதவி செய்கிறதே என அவன் மனம் இளகியது. தான் வலையில் பிடித்திருந்த அதனுடைய பெண் துணையை வெளியே விட்டு விட்டான். பெண் புறா பறந்து தப்பிக்கவில்லை. விருந்தோம்பல் என்றால் சாப்பாடு போடுவதுதான். இந்த வேடன் நம் விருந்தாளியாக வந்துவிட்டு பட்டினி கிடக்கிறானே, இவனுடைய பசியை போக்குவதே நம் தர்மம் என்ன நினைத்தது பெண் புறா. வேடனே, உன் பசி தீர என்னை உணவாக எடுத்துக்கொள் என்று சொல்லி அந்த நெருப்பில் சடார் என விழுந்து உயிர் தியாகம் செய்துவிட்டது. இதை பார்த்து கொண்டிருந்த அதனுடைய ஜோடி பறவை என்னையும் உணவாக ஏற்றுக்கொள் என்று சொன்னவாறே தானும் அந்த நெருப்பிலேயே விழுந்து தன்னையும் அவனுக்கு உணவாக அளித்து விட்டது.
அந்த
திகைத்து போன வேடன் சிந்தனையில் ஆழ்ந்தான். பறவைகளுக்கு இத்தகைய பண்பு நலனா என்று எண்ணி எண்ணி வியந்தான். தன் வில்லையும் அம்பையும் ஒடித்து போட்டுவிட்டான். அன்று முதல் அவன் வேட்டையாடுவதையே விட்டுவிட்டான். விருந்தோம்பலின் சிறப்பை புறாக்களை பாத்திரங்களாக்கி சொன்ன பழைய கதை இது. சரணடைந்தவரை ஆகிலும் காப்பாற்ற வேண்டும் என்ற உயர்ந்த கருத்தை சொல்கிறது சோழ வம்சத்தின் முன்னோரான சிபி சக்கரவர்த்தியின் வரலாற்றில் வரும் நிகழ்ச்சி.
செய்
அவனது அரண்மனையின் மேலே வட்டமிட்டுக் கொண்டிருந்தது ஒரு பருந்து. அதன் விழிகள் கீழே தனக்கு இரை கிட்டுமா என பார்த்து கொண்டிருந்தன. அரண்மனை முற்றத்தில் ஒரு புறா தரையில் சிந்தியிருந்த தானியங்களை கொத்தி தின்று கொண்டிருந்தது.
இரை
தின்னும் புறாவை இரையாக்கிக் கொள்ள நினைத்த பருந்து மேலிருந்து கீழே சடாரென இறங்கியது. பருந்திடமிருந்து தப்பிக்க வேண்டுமே, என்ன செய்வது இப்போது? தர்ம நெறி தவறாத சிபி சக்கரவர்த்தியை சரணடைவோம். இப்படி எண்ணிய புறா விரிட்டென அரண்மனைக்குள் பறந்து சென்று ராஜசபையில் வீற்றிருந்த சிபி சக்கரவர்த்தியின் பாதங்களின் கீழ் தஞ்சமடைந்து அமர்ந்து கொண்டது. அதன் உடல் அச்சத்தால் நடுங்கிக் கொண்டிருந்தது. சரணடைந்த புறாவை அன்போடு எடுத்து அதன் உடலின் நடுக்கத்தை தீர்க்கும் வகையில் ஆதரவோடு அதன் முதுகை தடவி கொடுத்தான் அரசன். இதன் அச்சத்திற்கு காரணம் என்ன என மன்னன் யோசிப்பதற்குள் அந்த காரணம் அவன் முன்னே பறந்து வந்து நின்றது. புறாவை துரத்தி கொண்டு வந்த பருந்து மன்னனிடம் கடுமையான குரலில் பேசலாயிற்று. புறா என்கிறே, அதை நான் தின்ன கொடுத்து விடு. சாத்தியமே இல்லை பருந்தே, என்னை சரணடைந்துள்ளது இந்த புறா. சரணடைந்தவர்களை காப்பாற்றுவதே தர்ம நெறி. அப்படி செய்யாவிட்டால் பெரும் பாவம் என்னை வந்து சேரும். புறாவை காப்பாற்றினால் என்னை பட்னி போட்ட பாவம் உன்னை வந்து சேரும். எந்த பாவம் தேவலாம் என சிந்தித்து செயல்படு என்று அதட்டியது பருந்து. மன்னன் தீவிரமாக யோசித்தான். இரண்டு பாவங்களும் தனக்கு சேராமல் இருக்க என்ன வழி? புறாவும் இறக்கக்கூடாது, பருந்தும் பசியை தீர்த்து கொள்ள வேண்டும், அவ்வளவுதானே. ஏவலரை அழைத்து ஒரு தராசை கொண்டு வர சொன்னான். தராசின் ஒரு தட்டில் புறாவை அமர்த்தினான். தன் வாளை உருவி தன் காலின் தொடை சதையை வெட்டி எடுத்து இன்னொரு தட்டில் வைத்தான். சமமான எடையளவு சதை தட்டில் வைக்கப்பட்டதும் இந்த மாமிசத்தை உணவாக எடுத்துக்கொண்டு போ, புறாவை தொடாதே என்றான் மன்னன். இந்த செய்தி பழைய தமிழ் இலக்கியங்களிலும் இடம்பெற்றுள்ளது. சோழன் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளி வளவன் என்ற மன்னனின் கொடை சிறப்பை பற்றி பேசும்போது பருந்துக்கு தன் சதையை உணவாக கொடுத்த சிபி சக்கரவர்த்தியின் மரபில் வந்தவன் என்கிறது புறநானூறு. புலவர் மாரோக்கத்து நப்பசலையார், புலவர் கோவூர் கிழார் இருவரும் இந்த செய்தியை தங்கள் பாடல்களில் பேசுகிறார்கள். சிலப்பதிகாரத்தில் தன் கணவன் கொலைக்கு பாண்டிய மன்னனிடம் நியாயம் கேட்கும் கண்ணகி தான் பிறந்த சோழ நாட்டு மன்னனின் அருளாட்சி பற்றி விவரிக்கும் போது சிபி சக்கரவர்த்தி புறாவை காப்பாற்றிய வரலாற்றை எடுத்துரைக்கிறாள். சரணடைந்தோரை காப்பாற்றும் சிபி சக்கரவர்த்தி நாட்டிலிருந்து வந்திருக்கிறேன். ஒரு புறாவை காப்பாற்றிய அவன் எங்கே? என் கணவனை கொலை செய்ய காரணமான நீ எங்கே என்பதுதான் கண்ணகி கேட்ட கேள்வியின் மறைப்பொருள். செய் நன்றி அறிதல் என்ற உரிய குணத்தை விளக்கவும் புறாவை பாத்திரமாக கொண்ட ஒரு கதை சொல்லப்படுகிறது. பொய்கை கரையில் வளர்ந்திருந்த ஒரு மரத்தின் மேல் அமர்ந்திருந்தது ஒரு புறா. கீழே குளத்தில் ஒரு கட்டெறும்பு எப்படியோ விழுந்து தத்தளித்துக் கொண்டிருப்பதை பார்த்தது அது. புறாவின் மனதில் இரக்கம் பொங்கியது. எப்படியாவது இந்த எறும்பை காப்பாற்ற வேண்டுமே. மரத்திலிருந்து ஓர் இலையை அலகால் கொத்தி பறித்து எறும்பின் அருகே விழுமாறு குளத்து நீரில் வீசியது. கட்டெறும்பு மெல்ல தத்தி தத்தி வந்து அந்த இலையின் மேல் ஏறிக்கொண்டது. இலை காற்றில் அசைந்து அசைந்து கரையில் ஒதுங்கிய போது எறும்பும் உயிர் போகாமல் கரை சேர்ந்து விட்டது. மேலே கிளையில் அமர்ந்து தன்னை காப்பாற்றிய மேலான செயலை செய்த புறாவை நன்றியோடு பார்த்தது எறும்பு. காலம் கொஞ்சம் சென்றது. பொய்கை கரைக்கு வந்தான் ஒரு வேடன். அதே புறா அந்த மரக்கிளை ஒன்றில் தன்னை மறந்து ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தது. வேடன் ஒலி எழுப்பாமல் வில்லில் அம்பை பூட்டினான். புறா மேல் எய்ய வேண்டி குறிப்பார்த்தான். அந்த காட்சியை பார்த்து விட்டது கட்டெறும்பு. என்ன இது, புறா வேடனை கவனிக்கவே இல்லையே, தன்னை காப்பாற்றிய புறாவின் உயிரை தான் காப்பாற்ற வேண்டுமே யோசித்த கட்டெறும்பு ஊர்ந்து வந்த வேடனின் காலை நறுக்கென கடித்தது. ஆ என அலறினான் வேடன். அவன் வைத்த குறி தவறி அம்பு புறாவை தாக்காமல் எங்கோ போய் விழுந்தது. அவன் அலறல் ஒலி கேட்டு திகைத்த புறா பறந்து சென்று தப்பிக்கொண்டது. நாம் ஒருவருக்கு நன்மை செய்தால் அது நமக்கே திரும்பி வரும் என்ற நீதியை சொல்லும் இக்கதை பஞ்சதந்திர கதைகளில் ஒன்று. புறாக்கள் காலம் காலமாக நம் மனதில் பற்பல ஆன்மீக சிந்தனைகளை எழுப்புகின்றன. புறாக்கள் தூது சொல்ல பயன்பட்டிருக்கின்றன. சமாதான சின்னமாகவும் கொண்டாடப்படுகின்றன. சண்டையிடாமல் சமாதானமாக இருப்பதிலும், விருந்தினர்களை உபசரிப்பதிலும், துன்பத்தில் ஆழ்வோருக்கு உதவி செய்வதிலும் நாம் புறாக்களை பின்பற்றலாம்.